அப்பா மகனை என்ன செய்வேனா?
அப்பா மகனை என்ன செய்வேண்டா, அவனில் எவனோ வேண்டா,
கரையில் அமர்ந்து செய்வேனா?
கைலாசத்தில் வந்த சீமானே,
கைதத்தில் வந்த சீமானே,
சீமையால வந்த கோமானே,
இமையால வந்த புமானே,
மகனை என்ன செய்வேண்டா, அவனில் எவனோ வேண்டா. நான் பெற்ற என் செல்வமே, உன் திருமுகத்தை எப்பொழுது பார்க்க போகின்றேன் இந்த தாய்? உன் மழலை மொழியை எப்போது கேட்கப் போகின்றேன்? எனக்கு நீங்க உனக்கு நான் என்று இருந்தோமே, என்னை விட்டு போவதற்கு எப்படி மனது வந்தது மகனே? நான் என்ன செய்வேன் ஐயா? மாண்டாயோ மகனே பாப்பா, மறந்தாயோ அன்னை தன்னை, வேண்டாயோ என்ன நீயும் விழித்தாயோ ஒண்டியாக. மகனே மகனே மகனே,
மகனே மகனே மகனே
மறந்தாயோ என்னை இந்த பூமிக்கு பாரமாக வைத்து விட்டு என்னை மறந்தாயோ என குறைத்த மனதிட உறுதியெல்லாம். மகனே மகனே மகனே
மகனே மகனே மகனே மகனே,
அப்பா மகனே பாப்பா
அப்பா மகனே பாப்பா,
செல்வமே, ஐயோ மகனே பாப்பா,
ஐயோ மகனே பாப்பா.
மகனே மகனே மகனே, நான் பெற்ற என் கண்ணு, இந்த உலகத்தில் நான் யாருக்காக உயிர் வாழ வேண்டும் மகனே? கட்டிய கணவரும் இல்லாமல், பெற்ற பிள்ளையும் இல்லாமல், இந்த பூமியிலே இந்த பெண்ணுக்கு என்னடா வேலை இருக்கின்றது மகனே? நான் விட்டு என் செல்வமே அம்மா அம்மா என்று,
அப்பா அப்பாவென்று,
அப்பா அப்பா என்று
அப்பா அப்பாவென்று
அழுது துடித்தாயோடா மகனே மகனே. அந்த கொடியனாக உன்னை கொட்ட வரும் பொழுது நான் யாருடைய பிள்ளை என்று உனக்கு தெரியுமா நாகமே? எந்த தந்தை பெரிய தர்மசீலர், அள்ளி அள்ளி கொடுத்து மக்களை வாழ வைத்தவர் என்று உன் தந்தை பெரிய ஒரு முறை உச்சரித்திருந்தார். சிறிவர் பாபு கூட சினத்தடித்து ஓடுமடா மகனே. என்றாவது ஒரு நாள் வந்து உன் தந்தை கேட்பார், தாராபதி என் பிள்ளை எங்கே, என் மகன் எங்கே, என் குழந்தை என்று கேட்பாரே. அவருக்கு நான் என்னடா பதில் சொல்ல போகின்றேன்? நான் பெற்ற மகனே, ஒரு குழந்தை தாய்க்கு மாத்திரம் சொந்தமில்லை மகனே, தகப்பனுக்கும் சொந்த தானே. உலகத்திலே தாய் தகப்பன் இருவரும் சேர்ந்து பேணி காத்து வளர்க்க வேண்டும் பிள்ளையே. அப்பத்தான் இந்த உலகத்தில் பெற்ற தாய் தகப்பன் பாசம் என்றால் என்னவென்றே அறியும் என்று சொல்வார்களே. உன் தந்தையும் பிள்ளை நானும் பிள்ளை, உன் உயிர் எப்படி போனதோ உன் தந்தை ஓடி வந்து
உன் தந்தை ஓடி வந்து
எங்கே என் மகன் என்றார்,
எங்கே என் மகன் என்றார்.
என்ன பதில் சொல்வேன் அடா.
மகனே மகனே மகனே,
இப்பொழுது உன் தாய் நிலைமை எப்படி இருக்கின்றது மகனே தெரியுமா? நீரில்லா கிணறாகே,
நீரில்லா கிணறாவே,
துணையில்லா படகாகே,
இல்லா படகாவே,
இல்லா மரமானேடா.
மகனே
மகனே,
மகனே.
நான் பெற்ற மகனே, உன்னை எப்பொழுது பார்க்க போகின்றேன்? உன் முகத்தை எப்பொழுது பார்க்க போகின்றேன்? என்னை இந்த உலகத்தில் யாரடா அம்மா என்று அழைப்பார்கள். உன்னை என்னை விட்டு போய்விட்டாயே. இந்த உலகத்தில் நான் இனி எதற்காக யாருக்காக உயிர் வாழ வேண்டும் மகனே? சலாத்து மைந்தர்களே, என் பிள்ளை எங்கே இருக்கின்றார்? அறந்த காட்டிலே எந்த இடத்தில் இருக்கின்றார்? விரைவாக சென்று என் பிள்ளை எடுத்து நல்லடக்கம் செய்ய வேண்டும். என் பிள்ளை அடர்ந்த காட்டிலே எந்த இடத்துல வைத்திருக்கிறீர்கள்? அடையாளத்தை சொல்லுங்கள் அப்பா. அந்த அடையாளத்தை சொல்.
மாமி, என்னதான் அழுது புரண்டாலும் மாண்டவர்கள் திரும்பி வரப்போவதில்லை மாமி. வாங்க, கானகத்துல ஆலமரத்து அடியில உங்களுடைய குழந்தை லோகிதாசனை இலையெல்லாம் போட்டு பாறாங்கல்ல தூக்கி வச்சுட்டு வந்திருக்கோம்.
பாறாங்கல்ல வைத்தாயா?
ஆமா மாமி.
அந்த பிஞ்சு நெஞ்சு மேலே பாறாங்கல்ல வைத்து விட்டாயா மகனே? உனக்கு எப்படி மனது வந்தது என் பிள்ளை மேலே பாறாங்கல் வைப்பதற்கு?
மாமி, அதாவது நாய் நெறியெல்லாம் இழுத்து போய்விடும் என்பதற்காக மேலே பாறாங்கல்லை தூக்கி வச்சுட்டு வந்துட்டேன் மாமி.
அப்படியா? பெற்ற மனம் பெற்ற பிள்ளை மனம் கல்லு என்று சொல்வார்கள். பிள்ளையை பறிகொடுத்த வருத்தத்தில் வேதனைத்து உன்னை தவறாக எண்ணிவிட்டேன். இறந்த உடலாவது கிடைக்க வேண்டும் என்று நல்ல எண்ணத்தோடு செய்திருக்கின்றார்.
என்னை மன்னிக்க வேண்டும் மாமி.
சந்தோஷம் அப்பா. இருக்கும் தருவாயில் நான் பெற்ற மகன் லோகிதாசன் எனக்கு ஏதேனும் ஆறுதல் வார்த்தை சொன்னானா என் தாய் தகப்பனிடம் போய் சொல் என்று சொல்லுங்க.
மாமி, அடுத்த ஒரு ஜென்மம்னாலும் உங்க வகத்துல தான் பிறக்க வேண்டும் என்று.
நம்ம நான் பெற்ற என் செல்வமே அடுத்த பிறவில பிறந்து எனக்கு நல்ல ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்க வேண்டும், எனக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தானா என் பிள்ளை?
ஆமாம் மாமி. ஆமாம் மாமி. ஆமாம் ஆமாங்க மாமி.
சென்று வா மகனே, சென்று வா, சென்று வா மகனே, சென்று வா.
வருகிறேன்.
சுவாமி, மேலவனாந்தரத்தை சேகரிக்க சென்ற பாலகன் நம் மகன் அரவத்தீட்டு இறந்து விட்டான். இந்த செய்தி உங்களிடம் சொல்ல வேண்டும். இதை எப்படியாவது தெரியப்படுத்த வேண்டும் நினைக்கின்றேனே. நீங்கள் எங்க இருக்கின்றீர்கள், எப்படி இருக்கின்றீர்கள் புரியவில்லையே. எங்கிருந்தாலும் விரைவாக வர வேண்டும் சுவாமி, விரைவாக வர வேண்டும், விரைவாக வர வேண்டும். இதையோ பாடுதே என்னையே பிரிந்தே, காலையிலம் காற்று பாடுகின்ற பாட்டு கேட்காதோ. இதையோ பாடுதே என்னையே பிரிந்தே,
இதயம்
போகுதே என்னையே பிரிந்தே. காலையிலம் காற்று பாடுகின்ற பாட்டு, காற்று பாடுகின்ற பாட்டு கேட்காது இதயம் போகுதே. மணி ஓசை கேட்டு மகிழ்வோடு நீத்து கைகள் தட்டி காலை செல்லுதே. அரும்பான என் பாசம் மலராகுமா, மலராகி மார்பில் மனம் வீசுமோ? சுடுநீரில் விழுந்து துடிக்கின்ற மீன் போல் தூகை நெஞ்சினில் சோகம் கொஞ்சதம்மா. கோயில் போல வசந்தங்கள் உருவாகுமா, வெயில் நீண்ட பூமியில் மனம் வீசுமோ? என்னையே பிரிந்தே மலைச்சாரலோரம் மயிலாடு நேரம் தூது சென்றவன் தோழி இல்லையம்மா. பனி போன்ற இதழ் ஒன்று உருவாகுமா, ஒரு வார நெஞ்சில் மனம் வீசுமோ? இதயம் போகுதே என்னையே பிரிந்தே. காலையில காற்று பாடுகின்ற பாட்டு, காலையில காற்று பாடுகின்ற பாட்டு கேட்காதோ இதயம் போகுதே. மன்னா சீக்கிரம் வர வேண்டும் என்று அந்த இறைவனிடம் நான் பிரார்த்தனை செய்கின்றேன். மன்னா வர வேண்டும். ஐயா வேதியரே, நான் பெற்ற புண்ணியம் அங்கே இருந்து கிடக்கின்றார். என் பிள்ளை எடுத்து நல்லடக்கம் செய்ய வேண்டும். எனக்கு உதவி தாருங்கள் அப்பா, எனக்கு அனுமதி தாருங்கள். ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே, என் பாடது பாபானே மன்னா பாவி என்ன செய்வேன்?